தமிழகத்தில் யானைகளின் எண்ணிக்கை 3,063ஆகவும் புலிகளின் எண்ணிக்கை 306ஆகவும் உயர்ந்துள்ளது. அதே நேரம் கடந்த 8 மாதங்களில் நீலகிரி மாவட்டம் முதுமலையில் 16 யானைகள், கோவை மாவட்டத்தில் 14 யானைகள், ஈரோடு சத்தியமங்கலத்தில் 9 யானைகள் உட்பட 47 யானைகள் மர்மமான முறையில் இறந்துள்ளன. இதில் 4 யானைகள் மட்டுமே மனிதர்களால் கொல்லப்பட்டன என வனத்துறை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் கடந்த 8 மாதங்களில் 5 புலிகள் இறந்துள்ளன. 1 நெல்லையிலும் 4 புலிகள் நீலகிரியிலும் இறந்துள்ளன. அதில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் 2 புலிகள் விஷம் வைத்து கொல்லப்பட்டது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தேசிய புலிகள் ஆணைய மேற்பார்வையில் இதற்கான விசாரணை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. யானைகள், புலிகளின் எண்ணிக்கை உயர்ந்தாலும் இறப்புகளின் எண்ணிக்கை கவலையளிப்பதாக உள்ளதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். புலிகள் காப்பகங்களை ஒட்டிய பகுதிகளில் தங்கள் கால்நடைகளை புலி வேட்டையாடினால் விவசாயிகள் அதிருப்தியடைகின்றனர். இதனால் புலி வேட்டையாடி பதுக்கி வைத்துள்ள கால்நடைகளின் உடலில் விஷத்தை சேர்த்து விடுகின்றனர். இது புலிகளின் இறப்பிற்கு காரணமாகி விடுகிறது. எனவே காட்டு விலங்குகளால் வளர்ப்பு கால்நடைகள் இறப்பிற்கு உள்ளானால் விவசாயிகளுக்கு அரசு இழப்பீடு வழங்கினால் இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்கலாம் என ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.